Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஞானமாய் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆதார வசனம் மார்க் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஓரு வரை உள்ள வசனங்கள். ஏரோதியாளும் அவளுக்கு சதி நினைத்து அவனை கொன்று போட மனதாயிருந்தாள். ஆகிலும் அவளால் கூடாமற் போயிற்று. அது ஏனென்றால் யோவான் நீதியும் பரிசுத்தம் உள்ளவனா என்று ஏரோது அறிந்து அவனுக்கு பயந்து அவனை பாதுகாத்து அவன் யோசனையின்படி அநேக காரியங்களை செய்து விருப்பத்தோடே அவனை சொல்லை கேட்டு வந்தான். பின்பு சமயம் வாய்த்தது. கொலோசெயர் நான்கு ஐந்தாவது வசனம். புறம்பே இருப்பவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம்தான். வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாருக்கும் கிடைக்கிறது. சில சமயம் வாய்ப்புகள் தேடி வருகிறது. பல சமயங்களில் வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள், தேடி போகிறார்கள். சிலர் சந்தர்ப்பத்திற்கு காத்திருக்கிறார்கள். அவர்கள் விரும்பிய வண்ணம் சமயம் வாய்க்கிறது, பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நல்ல காரியத்திற்கும் தீமையான காரியத்திற்கும் வாய்ப்புகள் வருகிறது, சந்தர்ப்பங்கள் வருகிறது, பயன்படுத்திக் கொள்கிறார்கள். பழி வாங்குதல் இதில் அடங்கும். நன்மை தீமை இரண்டு காரியங்களுக்கும் சமயம் வரட்டும் என்று காத்திருக்கிறார்கள். இரண்டிற்கும் சமயம் வாய்க்கிறது, எல்லாருக்கும் வாய்க்கிறது. உபாகமம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் கர்த்தர் சொல்கிறார், நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன், நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள் என்றார். இரண்டிற்குமே சமயங்கள் உண்டு. நாம் எதை தெரிந்து எடுக்கிறோமோ அதை பொறுத்துத்தான் நமது வாழ்வு அமையும். வேதத்தில் சில சாட்சிகளை பார்த்து நாம் நம்மை திடப்படுத்தி கொள்ளலாம். மார்க் ஆறாம் அதிகாரத்தில் யோவான் ஸ்நானகன் ஏரோதை கண்டிக்கிறார். அந்த ஏரோது தன்னுடைய சகோதரன் பிலிப்பினுடைய மனைவியை வைத்து கொண்டான், ஏரோதியாளை. அதற்கு யோவான் ஸ்நானகன், நீ உன் சகோதரன் மனைவியை வைத்துக் கொள்வது நல்லதல்ல என்று அவனுக்கு கண்டித்து சொன்னான். அவனுக்கு இது பிடிக்கவில்லை. யோவானை கொல்ல நினைக்கிறான். ஆனால் மக்களுக்கு பயப்படுகிறான். ஏனென்றால் மக்கள் அவனை ஒரு தீர்க்கதரிசியாகவும் நீதிமானாகவும் பாவித்ததனாலே. ஏரோதியாலும் இதற்கு சமயம் கிடைக்குமா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தாள் பழி வாங்குவதற்கு. சமயம் வாய்த்தது, வந்தது. இந்த கெடுதி செய்ய அதை பயன்படுத்தி கொண்டாள் அவள். யோவான் ஸ்நானகன் கொலையுண்டாள். அவள் பழி வாங்கி கொண்டாள், சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டாள். கெட்ட காரியத்திற்கு சந்தர்ப்பம் வந்தது, அதை பயன்படுத்தி கொண்டாள். கெட்ட காரியத்திற்கும் சந்தர்ப்பம் வரும், நல்ல காரியங்களுக்கும் சந்தர்ப்பங்கள் சமயங்கள் வாய்க்கும். சந்தர்ப்பம் வருகிறது என்று நாம் பயன்படுத்தி கெட்ட காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதை நழுவி விட வேண்டும், அதை தள்ளி விட வேண்டும்.
மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனங்களை பாருங்கள். பண ஆசையால் சிக்குண்ட யூதாஸ் காரியோத் முப்பது வெள்ளிக்காசுக்கு இயேசுவை காட்டி கொடுக்க பிரதான ஆசாரியரிடத்தில் உடன்பட்டான். அது முதல் இதற்கான சமயத்திற்கு காத்திருந்தான். வாய்ப்பு வாய்க்குமா, அவரை காட்டி கொடுக்கலாம் என்று காத்திருந்தான். இவனுக்கும் சமயம் வாய்த்தது, பயன்படுத்தி கொண்டான். யூதாஸ் காரியோத்துக்குள்ள ஒரு நினைவு, இயேசுவை கொலை செய்ய முடியாது, அவர் தம்மை மறைத்து கொள்வார், பிடிக்க வந்தால் மறைத்துக் கொள்வார், தப்பித்துக் கொள்வார், நமக்கு காசாச்சு, அவரும் தப்பித்துக் கொள்வார் என்று நினைத்து கொண்டான். ஆனால் அவன் இயேசுவுக்கு சிலுவை மரணம் என்ற ஆக்கினை தீர்ப்பை கேள்விப்பட்டதும் மனம் உடைந்து, குற்றமெல்லாம் இரத்தத்தை காட்டி கொடுத்து விட்டேனே என்று அந்த முப்பது வெள்ளிக்காசை தேவாலயத்தை தூக்கி எறிந்துவிட்டு தன்னைத்தான் அழித்து கொண்டான். இவன் நினைத்தது ஒன்று, நடந்தது வேறு. சந்தர்ப்பம் கிடைத்தும் பயன்படுத்தியும் இவனுக்கு இது லாபமாக இல்லை, மரணமடைந்தான். கெட்டதற்கு துணை போகும்போது முதலில் லாபம் போல தோன்றினாலும் நம்ம மாமிசம், நம்ம ரோஷமெல்லாம் நமக்கு நிறைவேறிவிட்டது, நம்ம ஈகோவெல்லாம் நிறைவேறிவிட்டது என்றாலும் அது நஷ்டத்தை தான் கொண்டு வரும். இதில் சந்தேகமே இல்லை. எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுப்போம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து மூன்று வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள். இஸ்ரவேல் மக்களை கைதிகளாக சிரியா தேசம் கொண்டு போச்சு. சிரியா மற்றும் ராஜ படைத்தலைவர் கொண்டு போனார். நிறைய அடிமைகள். அது ஒரு சிறு பெண்ணை தேர்ந்தெடுத்து சிரியாவின் படைத்தலைவனான நாகமான் தன் வீட்டில் வேலைக்கு அமர்த்தி கொண்டார். இவனுக்கு குஷ்டரோகம். இதை கண்டுவிட்ட அந்த சிறு பெண், அந்த நாட்டின் அந்த அந்த வீட்டில் அமர்த்தப்பட்ட அந்த பணிப்பெண் இஸ்ரவேல் மகள், தன்னுடைய எஜமாட்டியை பார்த்து, நாகமானுடைய மனைவியை பார்த்து, என்னுடைய ஆண்டவர் அங்கே சமாரியாவுக்கு போனால், இஸ்ரவேலுக்கு போனால் அவருக்கு சுகம் கிடைக்கும், எலிசா தீர்க்கதரிசியை பார்த்தால் அவருக்கு சுகம் கிடைக்கும் என்று அந்த ஒரு சின்ன செய்தியை சொல்லுகிறார். சந்தர்ப்பம் வாய்த்தது அவள் பயன்படுத்தி கொண்டாள். நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தி கொண்டாள். நம்மைத்தானே சிறைபிடித்து கொண்டு வந்தார்களே, நம்மை அடிமையாக வீட்டு வேலை செய்ய போட்டு விட்டார்களே, இவனுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்று நினைக்காமல் தனக்கு தெரிந்த செய்தியை சொல்லுகிறார். இந்த சந்தர்ப்பத்தை அவள் அழகாக பயன்படுத்தி கொண்டார். நல்ல காரியத்திற்கு பயன்படுத்தி கொண்டார். அதேபோல் நாகமான் போனான், சுகம் பெற்றான். அது யாருக்கும் தெரிந்தது, நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். இவள் பழி வாங்கவில்லை, பரிகாரம் செய்தாள். சின்ன பெண் தானே, அவளுக்கு தெரிஞ்ச செய்தியை சொல்லி பெரிய காரியம் நடக்கிறதுக்கு பார்த்தாள். நம்முடைய வாழ்வில் காலையிலிருந்து மாலை வரை நமக்கும் சமயம் வாய்க்கிறது. நன்மை செய்யவும் வாய்க்கிறது, தீமை செய்யவும் வாய்க்கிறது. நாம் எதை தெரிந்தெடுக்கிறோம் என்பதில் கவனமாயிருங்கள்.
யாக்கோபு நான்கு பதினேழில் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். நன்மை செய்ய சமயம் கிடைத்தும் வாய்ப்புகள் கிடைத்தும் அதை செய்ய உங்களுக்கு தகுதி பலன் இருந்தும் அதை நீங்கள் நழுவ விட்டுவிட்டால் அது பாவம் செய்ததற்காக கணக்கிடப்படுகிறது. நான் சொல்லலைங்க, வேதம் வரை இருக்கிறது. கலாத்தியர் ஆறு ஒன்பது சொல்கிறது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். எதற்கு சோறு வருகிறதோ வரலையோ, நன்மை செய்ய போனால் சோறு வரும். நன்மை செய்யும் இடத்தில் நமக்கு தீமை கிடைக்கும். நாம் தீமையை மட்டும் எதிர்பா ஐயோ நான் நன்மை செய்ய போனேனே எனக்கு தீமை வந்ததே என்று இருக்கக்கூடாது, மேலும் நன்மை செய்வேன். அதுதான் என்ன சொல்கிறார் இங்கே வந்து தீர்க்கதரிசி என்ன சொல்கிறார்? சோறு வரும், தளர்ந்து போகக்கூடாது என்று சொல்கிறார். இயேசு உலகத்தில் வாழ்ந்தபோது சமயம் கிடைக்குமா என்று அவர் காத்திருக்கவில்லை. நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று பார்க்கிறோம். காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டார். நமக்கு கிடைக்கும் நேரம், சந்தர்ப்பத்தை, சத்தியத்தை சொல்ல, சாட்சியை பகிர்ந்து கொள்ள தயக்கம் காட்டவே கூடாது. நம்மால் என்ன முடியுமோ ஒரு நல்ல செய்தினா அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். இந்த இடத்துக்கு போனால் உங்கள் சுகம் கிடைக்கும், சபைக்கு போனால் சுகம் கிடைக்கும், வேதத்தை வாசித்து ஜெபித்தீர்களானால் சுகம் கிடைக்கும் என்று சொல்வதில் தயக்கமே காட்டக்கூடாது. பெரிய பெரிய பிரசங்கம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணி. இதுக்கு மட்டும் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? உனக்கு சமயம் வாய்க்குதோ வாய்க்கலையோ, ஆனால் திருவசனத்தை பிரசங்கம் பண்ண வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இது நம்மேல் விழுந்த கடமை, இதுக்கு ஒதுங்கிக் கொள்ளக்கூடாது. ஞானவான் தீமைக்கு விலகி கொள்கிறார், இது நல்லது. நன்மை செய்வதற்கு எல்லா நேரமும் உகந்த நேரம்தான். உங்களுக்கு நீங்களே நன்மை சொல்லுங்கள். அது என்ன நன்மை? நேரத்தை கண்டுபிடித்து தேவ சமூகத்தில் அமருங்கள், ஸ்தோத்திரம் செய்யுங்கள், செல்போனை நோண்டாதீர்கள். ஏகப்பட்ட நேரம் கிடைக்கும் செல்போனை பார்க்கறதுக்கு. ஏன்னா அங்கே அத்தனை காரியங்கள் நம்மளை இழுக்கிறது. ஒதுக்கி வைத்து விடுங்கள், பார்க்காதீர்கள். கால் வந்து அட்டன் பண்ணுங்கள், தேவையான கால் மட்டும் பேசுங்கள். உங்கள் நேரத்தை பிசாசு திருடி கொண்டு போக விட்டு விடாதீர்கள். அது அவன் சந்தர்ப்பத்தை தேடி கொண்டிருக்கிறான். அப்படித்தானே ஒன்று பேதுரு அஞ்சு ஏழில் படித்து பாருங்கள், எட்டு படித்து பாருங்கள். எவனை விழுங்கலாமோ என்று அவன் வகை தேடி சுற்றி தருகிறான் என்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல அவன் சந்தர்ப்பத்தை தேடி அலைகிறான். எவனை விழுங்கலாம், எவனை செல்போனுக்குள்ளே இழுத்து கொள்ளலாம், சினிமாவுக்குள் இழுத்து கொள்ளலாம், டிராமாவுக்குள் இழுத்து கொள்ளலாம், காசிப்பிங்குள் இழுத்து கொள்ளலாம், வகை தேடி சுற்றி தருகிறான். நமக்கு நல்ல சந்தர்ப்பம், எல்லா நேரமும் நல்ல சந்தர்ப்பங்கள் தான்.
வேதத்தை வாசியுங்கள், நேரம் எடுத்து வாசியுங்கள், ஜெபியுங்கள், விசுவாசத்தோடு இருங்கள், மகிழ்ச்சியோடு இருங்கள். நேரத்தை வீணாக செலவழித்து விடாதீர்கள். கோடி கோடியாக சம்பாதிக்கலாம், ஆனால் ஒரு மணி நேரத்தை நீங்கள் சம்பாதிக்க முடியாது. இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். அப்பா, நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் எனக்கு உண்டு, ஆனால் தீமை செய்து விடுகிறேன். பேசக்கூடாது என்று நினைக்கிறேன், பேசி விடுகிறேன். இதை சாப்பிடக்கூடாது என்று நினைக்கிறேன், சாப்பிட்டு விடுகிறேன். தொய்ந்து விடுகிறேன். மறுபடியும் அதையே தவறை செய்கிறேன். என்னால் முடியவில்லை. ஆண்டவரே, செய்ய வேண்டியதை செய்யவும், செய்யக்கூடாதை செய்யாமல் இருக்கவும், பேசக்கூடாதை பேசாமல் இருக்கவும் இதற்கு ஆத்தும பலன் வேண்டும் ஐயா. இந்த ஆத்தும பலனை எங்களுக்கு தருவீராக. அதற்கு கிருபை தருவீராக. ஆவியானவர் எங்களை பலப்படுத்துவீராக. உம்முடைய திட்டத்தில் சித்தத்தில் இருந்து எல்லா நேரத்தையும் நல்ல சந்தர்ப்பங்களாக மாற்றிக்கொண்டு நன்மை செய்ய, நன்மை மாத்திரமே செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.